வாப்பா வாப்பா உட்காருப்பா. ஆமாம், யூடியூப்பில் நடிக்கணும். நான் சேனல் வச்சுருக்கிறேன் நான். அதில் நீங்கள் நடிச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்க்குறேன். என்ன நடிக்கிறதா? இல்லைப்பா, நடிக்கிறது தான். நடிக்கிறது அவங்க சொல் டேரக்டர் சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு ஆள் வேணும்னு நான் கேட்டிருந்தேன்ப்பா. ரெண்டு பேர் வேணும், ரெண்டு மூணு பேரே வேணும். ஹீரோயினி ஹீரோ, அப்புறம் காமெடி நடிக்கிற ஒன்று இருக்கவங்களை கூட, அப்புறம் வில்லன். அதுவா நாங்களே வில்லன் ஆக்கிடுவோம், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் வில்லனுக்கு எப்படி தயார் பண்ண பண்ணிக்குவோம், நாங்கள் டூப் போட்டுக்குவோம். ஆள் வேணும், அதுக்காக தான் இந்த இன்டர்வியூ வச்சிருக்குது. சரி, எவ்வளோ சம்பளம் கேட்பீங்க சொல்லுங்கள். சம்பளமா? ஆமாப்பா, இப்போ நீங்கள் நடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்பீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும்? ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா எதிர்பார்க்குறீங்களா? டேய் என்னடா சொல்கிற, நெஞ்செல்லாம் படப்பட படப்படங்குது. ஐம்பதாயிரம் ரூபா எதிர்பார்க்குறீங்களா? ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? சேனலே என்ன மானிட்டேஷன் ஆகாம கிடக்குதா? சரி, நடிச்சு கிடிச்சு போட்டால் ஏதோ ரெண்டு வருமே என்னமோ, ஒரு இல்லாத ஆள் வாழ்க்கை ரெண்டு செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு உத்தேசத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா. ஆ ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் வேற ஒன்றும் தப்பாக சொல்லலை, நடிக்கணும் அவ்வளோதான். உங்களுக்கு நடிக்க தெரியும், டான்ஸ்லாம் தெரியுமில? கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? ஏடா குச்சி குச்சி ஹோத்தாயா அப்படின்ட்டு பாரு, ஹிந்தி பாட்டுக்காத கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்கிற. ஆ அந்த பொண்ணு, டேய் இதுதான் ஹீரோயினியா? என்னடா பத்தலம் தத்தலம் இப்படி கிடக்குது? அப்படி சொல்லாதீங்க நீங்களா. டே பார்த்தா அப்படி தாண்டா இருக்குது, ரொம்ப ஒல்லியா இருக்குது. ரேமா நீ நல்லா நடிப்பியா? ஆ சொல்லி கொடுத்தா கரெக்டாக செஞ்சிருவீங்களா? நல்லா பக்காவாக வரணும் நடிப்பு. எந்த நடிப்பு சொல்லி கொடுக்கலாம், காமெடியாக இருக்கட்டும், இல்லை அழுகிற சீனாக எல்லாமே இருக்கும். ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி எடுக்கணும், எல்லாமே இருக்கும் தானே. ம் சரி, இது பாரு, ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா. பதினஞ்சாயிரமா கேட்குறேன்? இல்லைடா, ஏண்டா நாங்களே இப்போ தானே திவா தூண் தூக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இப்போ இப்போ தான் எட்டி பார்க்குது எங்கள் சேனல். அதுக்குள்ளே போய் ஓஹோன்னு போயிருமா? அப்படிலாம் போகாது. ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் அப்படிலாம் கிடையாது, பதினைந்து ரூபாய். இங்கே சொல்லுங்க இருக்க பதினஞ்சு ரூபாய். ம் கையெழுத்து போடு. டேய் கையெழுத்து வாங்கிப்பா, கையெழுத்து வாங்கிக்க. ம் பேய் ஓட்ட சொல்லுவோம், பேய் ஓட்ட சொன்னாலும் பேயும் ஓட்டணும். அது அந்த மாதிரி நடிக்கணும். நீங்கள் ஓட்டுறதெல்லாம் இல்லை, சும்மா ஆக்ஷன் பண்ணணும். அதை நாங்கள் பார்த்து சொல்லிக்குவோம், சரியா? ஆ இல்லைடா, எல்லாம் ஒன்று தான், எல்லாமே வரும். ஆக்ஷன் பண்ணுறது வரும், எல்லா இதுவும் ஏ டு ஜெட்டு வரும்டா, எல்லா வேலையும் வரும்டா. அதில் நீ கலெக்டராகவும் வரும் நடிக்கலாம், போலீஸாகவும் நடிக்கலாம், என்ன வேணாலும் நடிக்கலாம். எனக்கு நாங்கள் நிறைய வச்சிருக்கிறோம். டெய்லி கூலி தான் கொடுப்பதில்ல. முந்நூற்றம்பது ரூபா போட்டுக்கலாம்டா. டெய்லி வந்து உனக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம், முந்நூற்றம்பது ரூபா. காலையில் பத்து மணிக்கு டான் வந்துருங்க இங்கே ஸ்டுடியோவுக்கு. அதுக்கப்புறம் வெளியில் எங்கே போகணும் லொக்கேஷன், அதில் எங்கள் கார் எங்கள் டீம் எல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. உப்புமாவெல்லாம் கடையில் கொண்டு போய் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே ஷூட் ஷூட்டிங் பார்ட்டில் வந்து என்னென்னலாம் உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லாமே கொடுத்துருவாங்க. அதுக்கு நீ இளநீ வேணும், குவார்டர் வேணும்லாம் கேட்கக்கூடாது. என்னென்ன தின்பண்டமோ சாப்பாடோ இல்லை ஏதாவது அர்ஜென்ட்டாக டீ காப்பி குடிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, சரியா? அம்மா உனக்கு தான் தாயே ஆப்பிள் ஜூஸா? ஆப்பிள் ஜூஸு நீ வேணா போகிறப்ப உன்னுடைய காசில் வாங்கி பேக்கில் போட்டு போய்க்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடே கட்ட வண்டியில் கூட்டி போனாலும் போவாங்க, சைக்கிள் தள்ளிட்டு போனாலும் போவாங்க. நீங்கள் நடக்காமல் போனால் போதும்ல, அது ஒன்று தான் நான் கேட்குறோம். ஆமாம் போங்க, நாளை இன்ன இன்னைக்கு இல்லை நாளையிலேருந்து வந்திருக்கேன். ஷூ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போல்லாம் அந்த இடத்துல நெல் நாற்று நட்டு கொஞ்சம் வளர்ந்துருக்குதா, இன்னும் கொஞ்சம் வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஷூட்டிங் வச்சா நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாடா, ஐயோ ஐயோ ஐயோ, அதாவது மொபைலில் எடுத்து போட்டே ஓஹோன்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்னடா இப்படி சொல்ற? வருமுடா, வரும். எதுக்கு வராது? படம் எடுத்தா எல்லாமே வரும். படம் எடுக்கிறது எங்க பொறுப்புடா, காசு நாங்கள் போட்டுக்கிறோம், எங்க பொறுப்பு நாங்கள் எடுக்க போறோம். நீங்க ஏன் இது பண்ணிட்டு கிடக்குறப்ப? ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன கம்முன்னு போதும். ஐயோ சொல்ற கேள்றா. டேய் இங்க பாரு, எங்க டீம் ஆள் நினச்சின்னு வச்சுக்கோ, பெரிய டீம் எங்களுது. அந்த டீம் ஆளுகளாம் வந்தாங்க நீ உண்டு இல்லைன்னு ஓடியே போயிடுவேன். நீ ஸ்டைல் காட்டுற, ஓகே, நீ நல்ல பையன் தான், ஸ்டைல் ஸ்டைலாக இருந்தால் அதெல்லாம் தப்பு கிடையாது. அம்மா நீயும் ஸ்டைலாக இருக்க, பூவெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கோ, இப்படி போட்டுக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். நல்லா பர்ஃபெக்டாக நடிக்கணும். நாங்கள் எந்த நேரத்துக்கு சொல்கிறோமோ, எந்த நேரத்துக்கு எப்படி வர சொல்கிறோமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணோம். நான் காலையில் பத்து மணிக்கு வாங்க, சாயந்தரம் ஏழு மணினா வீட்டுக்கு போயிடலாம். ஆமாடா, இப்போ ஆறு மணிக்கு ஷூ ஷூட்டிங் முடிஞ்சிடும். அங்கேருந்து வந்து எல்லாம் நீங்கள் எப்படி எப்படி நடிச்சீங்க ஒப்பிச்சு எனக்கு வந்து எல்லாம் எழுதி கையெழுத்து பண்ணிட்டு எல்லாம் வாங்கி காசு வாங்கிட்டு போயிருங்க எனக்கு. ஆ டெய்லி கூலி தான்ப்பா, முந்நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு போய்க்கோ. உனக்கு என்ன ஒரு சாட் ரெண்டு சாட் எடுப்பாங்கடா, அவ்வளோதான்டா. எதுவுமே பண்ண மாட்டாங்க. சும்மா கரெக்டாக வரதா வரலையான்னு சும்மா ஒரு பெருமைக்காவது கெத்தாவது எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோ, வேறு ஒன்றுமே நடக்காதாங்க. ஆமாம், நாங்களும் படம் எடுக்கிறோம் படம் எடுக்கிறோம்னு சொல்லி போட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அப்படி இல்லைடா. ஆ கடனை வாங்கி எடுக்கிறோமா? டேய் கடனை வாங்கி போட்டால் தாண்டா ஓஹோ சம்பாதிக்கலாம்னு ஆசை வரும். கடனை வாங்கி போட்டு எடுத்து நாங்கள் எடுக்கிறோம், நாங்கள் கட்ட போகிறோம். உனக்கு என்ன அதில் அது? ஆ நான் கடனை வாங்கி போட்டாலும் நல்லா எடுப்போம், நீ ரெண்டு பேரும் சேர்ந்துக்குங்க. சம்பளம் பதினஞ்சாயிரமா இல்லைடா கொடுக்குறேன். என்ன நடிங்க ஃபஸ்ட்டு. அந்த இந்த அக்ரிமெண்ட் கிக்ரிமெண்ட்லாம் எழுதி போட்டு டே இல்லை எழுதி கரெக்டாக வாங்கிங்க. எழுதி வாங்கிட்டு இல்லை கையெழுத்து போட்டு இன்னொன்று காமெடிக்கு மட்டும் ஒரு ஆள் போட்டா ஹீ வில்லனுக்கு நாங்கள் பார்த்துக்குவோம், நானே பார்த்துக்குவேன். என்ன வில்லன் வேலை நானே செஞ்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நான் கரெக்டாக கூப்பிட்டு வந்து நடிங்க, நடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் பேசி உங்கள் சம்பளம் எப்படி நான் கையெழுத்து போட்டு பா பார்த்துக்கலாம். ஆடிக்கார் வாங்குறீங்களா? ஆடிக்கார் நீ சம்பாரிச்சுட்டு ஆடுவியாமா? அப்புறம் இப்போ ஆடிக்காரெலாம் இல்லை, எங்கள் அம்பாசிடர் கார் தான் இருக்குது, அதில் தான் போகணும் வரணும். ஆமாம், அது என் காலுக்கு இருக்கிறாங்க ஓட்டிட்டு வந்துருவாங்க. அதில் போய் நீங்கள் நடிங்க, நல்லா நடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர மாதிரி நாங்கள் நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்டா. ஐயோ கடவுளே, எங்கே போனாலும் வில்லங்கமாகவே வந்து மாட்டுதுங்க எனக்கு.